தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவில் நம்ம மத்திய அரசாங்கம், அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கம் மிகவும் உச்சத்தில் உள்ளது. உலக அரசியலிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ தற்பொழுது உலகத் தலைவராகிவிட்டார். அவரை வந்து இந்த தமிழக அரசு வந்து வஞ்சிப்பது மிகவும் வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. அதாவது இந்தியாவில் 32 மாநிலத்திலும் 32 வெவ்வேறு மொழிகளாக கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்து மதர் டங் தமிழ். நான் மதரில் வந்து தமிழில் பேசுவேன். எனக்கு அடிஷ்னலாக இங்கிலீஷ் வந்து இன்டர்நேஷ்னல், நான் உலகத்தில் எங்கே போனாலும் இன்டர்நேஷ்னல் இங்கிலீஷில் பேசிக்குவேன்னு வச்சுக்கங்க. பட் என்னுடைய அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் கன்னடா மொழி, ஆந்திராவில் தெலுங்கு மொழி, கேரளாவில் மலையாள மொழி. என்னுடைய அண்டை மாநிலமான என்னுடைய நாட்டில், என்னுடைய அண்டை மாநிலத்தில் அவங்க மொழியை கற்றுக்கிறதுக்கு ஏன் தமிழக அரசு தடை விதிக்குது? நான் மும்மொழி கொள்கை தேவை எனக்கு, ஓகேங்களா? என்னுடைய மும்மொழி கொள்கை வந்து என்னுடைய கேரளா, என்னுடைய இந்திய நாட்டினுடைய, நானுடைய இந்திய சிட்டிசன், அதுமாதிரி கேரளாவில் இருக்கவங்க என்னுடைய இந்திய சிட்டிசனுடைய என்னுடைய நாட்டு மக்கள், என்னுடைய நாட்டு மக்களிடம் நான் வந்து உரையாடுவதற்கு எனக்கு மலையாளம் தேவைப்படுகிறது. கேரளா மக்களிடம் உரையாடுறதுக்கு எனக்கு மலையாளம் தேவைப்படுகிறது. அதை நான் கல்வியில் கற்பதற்கு ஏன் தமிழக அரசு தடை விதிக்குது? இது மிகவும் வருத்தத்தக்கதாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு அரசாங்க பள்ளிகளிலும் இந்தி மொழி தேவையில்லைன்னு சொல்லி தனியார் பள்ளிகளில் காசு கொடுத்து இந்தி மொழியை கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ இவர்கள் இந்தி மொழியை வச்சு திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு தமிழக அரசில் நாடகம் நடிச்சுக்கிட்டு அவங்கவுங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் வந்து இந்தியை கற்றுக் கொடுக்கறதுக்கு காசு வாங்குறாங்க. அப்போ இந்தி மொழி ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்துட்டா, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்துட்டா தனியார் நிறுவனத்தில் காசாக விலை போகாது. அதனால் சிபிஎஸ் பள்ளியில் வந்து ஹிந்தி வந்து கற்றுத் தரதுக்கு தனி ஒரு ஃபீஸு. அப்போ அந்த ஃபீஸ் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கே வந்துச்சுன்னா அப்போ தனியார் நிறுவனத்துக்கு என்ன பண்ணுவாங்க? தனியார் பள்ளிகளுக்கு வேலை இல்லை. ஹிந்தி கவர்மெண்ட் ஸ்கூல்லே படித்து கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஹிந்தி கிளாஸு இங்கே இருக்கிறதால நம்ம மும்மொழி கொள்கை, அதாவது ஹிந்திங்கிறது ஹிந்தி மட்டும் இல்லை, அது மலையாளமாக இருக்கட்டும், கன்னடாவாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு மொழி, அவங்களுக்கு விருப்பப்பட்ட மொழி வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற அத்தனை மொழியுமே அவங்க சூஸ் பண்ணுறாங்க. நீ எந்த மொழி வேணாலும் வச்சுக்க, அதுக்கான டீச்சர் அந்த ஸ்டேட்லேருந்து எடுத்துக்கலாம். வேலை முடியுது வந்து கற்றுக் கொடுக்கட்டும், இல்லை தமிழ்லே ட்ரான்ஸ்லேட் பண்ணி கற்றுக் கொடுக்கட்டும். இது வந்து வரவேற்கத்தக்கது தான். இது வந்து தமிழக அரசு வந்து தடை விதிக்கிறது ரொம்ப வருத்தத்தக்கது. நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.